அடுத்தது பாருங்க, இந்த இதில் வந்து பதினொன்றாவது கேள்வி. அதே மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து மிக முக்கியமான வினாக்கள். இது எல்லாமே வந்து பப்ளிக்ல இதிலிருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்குங்க. பதினொன்றாவது கேள்வி வந்து எத்திசை. எத்திசை என்ற சொல்லை எப்படி பிரிக்கலாம்? ஏ கூட்டல் திசைன்னு பிரிக்கலாம். அப்போ என்ன இருக்குது? இயல்பாக இருக்குது. நிலைமொழி வருமொழியில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் நில இயல்பாக இருக்குது. அதனால இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மண் காசாதப மிகும். அந்த இடத்துல இத்து வந்து மிகுந்து வரும். எத் கூட்டல் திசை எத்திசை என கொண்டது. அடுத்து வந்து உள்ளொன்று. உள்ளொன்று எப்படி பிரிக்கலாம்? பன்னிரெண்டு, இது வந்து பன்னிரெண்டாவது கேள்வி. உள் கூட்டல் ஒன்று அப்படின்னு பிரிக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அதே விதி தான் இதுக்கு வரும். தனிக்குறள், ஊ வந்து தனிக்குறள், முன் வந்து ஒற்று இருக்குது, அதுக்கப்புறம் வருமொழியில் வந்து உயிர் இருக்குது. அதனால் இப்போ தனிக்குறள் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். அந்த விதிப்படி அந்த இடத்துல இன்னொரு இல்லு வந்து இரட்டித்து வரும். அதுக்கப்புறம் வந்து உள் கூட்டல் இடத்து, அதாவது உள் கூட்டல் ஒன்று அப்படின்னு வந்துடும். அப்போ வந்து என்ன வரும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இல் கூட்டல் ஓ லோ உள்ளொன்று என புணர்ந்தது. அடுத்தது பதிமூணாவது கேள்வி. பூம்பாவாய் என்ற சொல்லை வந்து எப்படி பிரிக்கலாம்? பூம் கூட்டல், அதாவது பூ கூட்டல் பாவாய் அப்படின்னு பிரிக்கலாம். எப்பயுமே வந்து நிலைமொழி பூ என்ற சொல் வந்துச்சுன்னா நம்ம வந்து என்ன விதி பயன்படுத்தணும்? பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்ற விதிப்படி அந்த இடத்துல இன மென்மை, மென்மைன்னா மெல்லின எழுத்து, அந்த இடத்துல வந்து மெல்லினம் என்ன எழுத்து? ஞன நமன மெல்லினம், இம்மு வந்து அந்த இடத்துல தோன்றும். பூம் கூட்டல் பாவாய் பூம்பாவாய் என உணர்ந்தது. அடுத்தது பதினாலாவது கேள்வி. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல்னு பிரிக்கலாம். ஈறுபொது விதிப்படி மை கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன விதி? இனமைகள் விதிப்படி அந்த இடத்துல காவுக்கு இன எழுத்து இங்கு, அந்த இடத்துல இங்கு வந்து தோன்றும். பெருங்கூட்டல் கடல் பெருங்கடல் என புணர்ந்தது. அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி பாரு. தலைக்கோல், தலை தலைக்கூட்டல் கோல்னு நம்ம பிரிக்கலாம். தலைக்கூட்டல் கோல்னு இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மண் காசாதப மிகும். அப்போ அந்த இடத்துல வந்து இக்கு வந்து மிகுந்து வரும். இப்போ கோ இருக்குது, இக்கு மிகுந்து வரும். அதே தா இருந்தால் இத்து வரும், கா சா இருந்தால் இச்சு வரும், கா இருந்தால் இக்கு வரும். புரியுதா? பா இருந்தால் இப்போ வரும். இப்போ தலை கூட்டல் தலை கோ தலை கூட்டல் கோல் அந்த இயல்பின விதி நின்ற உயிர்மண் காசதப மிகுந்து அந்த இடத்துல இக்கு வந்து மிகுந்து வரும். அடுத்தது பதினாறாவது கேள்வி. பெருந்தேர், பெருமை கூட்டல் தேர்னு பிரிக்கலாம். அப்போ ஈறுபோதல் விதிப்படி மயக்கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து இனமைகள் விதி அந்த இடத்துல தோன்றும். பெருங்கூட்டல் கடல் பெருங்கடல் என புணர்ந்தது.